சிதம்பரம் நடராஜர் கோயில் எப்போதுமே ஒரு பிரச்சனைக்குரிய கோயிலாக தான் இருக்கிறது. இங்கு கடவுளை கும்பிட வரும் பக்தர்களிடம் அங்கு பணிபுரியும் தீட்சிதர்கள் மிகவும் அகங்காரமும் நடந்து கொள்வதும், சில நேரங்களில் பக்தர்களை தாக்குவது கூட இருக்கிறது. பக்தர்கள் மட்டுமல்ல, அறநிலையத்துறை சம்பந்தமாக இதனிடம் இந்த கோவில் சம்பந்தமாக ஏதாவது கேள்வி கேட்டு வந்தால் அவர்களையும் உள்ளே விடாமல் அவமதித்து அனுப்புகிறார்கள். சிதம்பரம் நடராஜர் கோயிலுக்கு சொந்தமான பல சொத்துக்களை அங்கு பணிபுரியும் தீட்சிதர்கள் தான் நிர்வாகத்தில் தங்கள் கைக்குள் வைத்திருக்கிறார்கள். தற்போது 3000 ஏக்கர் நிலத்தில் 2000 ஏக்கர் நிலத்தை தீட்சிதர்கள் விட்டுவிட்டதாக ஒரு பூகம்பம் கிளம்பியிருக்கிறது. இது தொடர்பாக இந்து சமய அறநிலையத்துறை குற்றம் சாட்டியுள்ளது. குறித்த ஆவணங்களுடன் அந்த நிலத்தை பற்றி விவரங்களை தாக்கல் செய்யுமாறு அறநிலையத்துறைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சிதம்பரம் நடராஜர் கோயிலில் 2008ஆம் ஆண்டு முதல் 2014ஆம் ஆண்டு வரை தமிழ்நாடு அரசின் இந்து சமய அறநிலையத்துறையின் கட்டுப்பாட்டில் இருந்தபோது இந்த கோவிலின் ஆண்டு வருமானம் 3 கோடி ரூபாய். அப்பொழுது ரூபாய் 3 கோடி ரூபாய்க்கு மேல் வருவாய் ஈட்டிய கோவில் தற்போது தீட்சிதர்கள் கட்டுப்பாட்டுக்கு வந்த பின்னர் 2 ஆண்டுக்கு 2 லட்சம் ரூபாய் மட்டுமே வருமானம் வருவதாக தெரிகிறது, கணக்கு காட்டப்படுகிறது. 3 கோடி ரூபாய்க்கும் 2 லட்சம் ரூபாய்க்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்கிறது என்பதை பக்தர்கள் கணக்கிட்டுக் கொள்ளலாம். இதையடுத்து சிதம்பரம் நடராஜர் கோயிலின் வரவு செலவு கணக்கை தாக்கல் செய்ய ஆணையிட வேண்டும் என்ற கோரிக்கையுடன் இந்து சமய அறநிலையத்துறை ஆணையர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடர்ந்திருந்தார். இந்த வழக்கு விசாரணையின் போது கோவில் நிர்வாகம் தீட்சிதர்கள் வசம் ஒப்படைக்கப்பட்ட பின்னர் பக்தர்கள் செலுத்தும் காணிக்கையை கோவில் கணக்கில் செலுத்தாமல் தீட்சிதர்கள் அவர்களுக்குள்ளாகவே பங்கு போட்டு எடுத்து செல்வதாக அறநிலையத்துறை குற்றம் சாட்டியது. சிதம்பரம் கோவில் பராமரிப்புக்கு பக்தர்களுக்கு வசதிகள் ஏற்படுத்திக் கொள்ள வருவாய் ஆதாரம் என்ன இருக்கிறது என்று தீட்சிதர்களுக்கு கேள்வி கேட்பது நீதிமன்றம். இது குறித்து பதில் மனுக்கு தாக்கல் செய்யப்பட்ட போது தீட்சிதர்கள் 2014 முதல் 2024 ஆண்டு வரை 10 ஆண்டுகளுக்கான வருமான செலவு குறித்த கணக்கு புத்தகங்களையும் உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்ய வேண்டும் ஆணையிட்டிருந்தது. இந்த நிலையில் இந்த வழக்கு செப்டம்பர் 19ஆம் தேதி மீண்டும் நீதிபதிகள் ஆர். சுரேஷ்குமார், எஸ். சவுந்தர் அடங்கிய சிறப்பு அமர்வில் விசாரணைக்கு வந்தது. அப்போது தீட்சிதர்கள் தரப்பில் கோவிலில் தணிக்கை செய்யப்பட்ட வரவு செலவுக்கு கணக்கு விவரங்கள் சீலிடப்பட்ட உரையில் தாக்கல் செய்யப்பட்டது. அதை பார்த்த நீதிபதிகள், தாங்கள் கேட்டது இந்த அறிக்கை அல்ல, புக்ஸ் ஆஃப் அக்கவுண்ட் என்று சொல்லக்கூடிய முழுமையான கணக்கு விவரங்கள் கணக்கு புத்தகத்தில் எழுதப்பட்டவை எங்களுக்கு தேவை என்று குறிப்பிட்டார்கள். அதற்கு தீட்சிதர்கள் தரப்பில் அந்த கணக்கு புத்தகங்கள் மிக பெரிதாக இருக்கும், அதை தூக்கி கொண்டு வருவது தாக்கல் செய்வது மிகவும் சிரமம் என்று தெரிவித்தார்கள். ஆனால் நீதிபதிகள் அதை நிச்சயமாக தாக்கல் செய்ய வேண்டும் என்று கூறிவிட்டார்கள். மேலும் கோவிலுக்கு சொந்தமான 1000 ஏக்கர் நிலத்தை அறநிலையத்துறை நிர்வகித்து வருவதாகவும் அந்த நிலத்திலிருந்து வாடகை வருவாயாக வெறும் 93,000 ரூபாய் மட்டுமே தங்களுக்கு வழங்கப்படுவதாக தீட்சிதர்கள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் முன்னிலையான வழக்குரைஞர் சிதம்பரம் நடராஜர் கோவிலுக்கு சொந்தமான 3000 ஏக்கர் நிலம் இருந்தது. தற்போது 2000 ஏக்கர் நிலத்தை தனிநபர்களுக்கு தீட்சிதர்கள் விற்பனை செய்து விட்டார்கள், பெயர் மாற்றி விட்டார்கள் என்று குற்றம் சாட்டினார். 2000 ஏக்கர் நிலம் விற்பனை செய்யப்பட்டது குறித்தும் 1000 ஏக்கரிலிருந்து 1 லட்சத்திற்கும் குறைவாக வருமானம் வருவது மற்றும் பக்தர்கள் கொடுக்கும் காணிக்கை கணக்கில் சேர்க்காதது குறித்தும் அதிர்ச்சி அடைந்த நீதிபதிகள் 2017 2018 ஆண்டிலிருந்து 2022ஆம் ஆண்டு வரையிலான வரவு செலவு கணக்கு புத்தகங்களை நேரடியாக ஒப்படைக்க வேண்டும் என்றும் சிதம்பரம் நடராஜர் கோவிலுக்கு சொந்தமாக தற்போது எவ்வளவு பரப்பளவில் நிலம் உள்ளது, முன்பு எவ்வளவு இருந்தது என்பதற்கான ஆதாரங்களையும் விவரங்களையும் அறநிலையத்துறை வட்டாட்சியர் மூலம் அறிக்கை தாக்கல் செய்யும் உத்தரவு பிறப்பித்து வழக்கு விசாரணையை ஒத்திவைத்தார்கள். பொதுவாகவே இந்துத்துவ அமைப்புகள், இந்து முன்னணி போன்றவைகள் கோவிலை தனியார் வசம் ஒப்படைக்கும்படி அறநிலையத்துறையை மூடிவிடப்படியும் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். கோவிலை அடிமைப்படுத்துவதை நிறுத்து என்ற பிரச்சாரங்களையும் இந்த கும்பல் தொடர்ந்து செய்து கொண்டு வருகிறது. அவர்கள் கோரிக்கைகளை ஏற்றுக்கொண்டால் கோவில் தனியார் வசமானால் கோவில் சொத்துக்கள் மீதான இந்து அறநிலையத்துறை கட்டுப்பாட்டு தீர்க்கப்பட்டால் என்ன ஆகும் என்பதற்கு சிதம்பரம் நடராஜர் கோவில் ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக இருக்கிறது. இதுபோல் கோவில் நிலங்களை விற்று தங்கள் பெயருக்கு மாற்றி கொள்ளையடிப்பதற்கு தான் இந்த இந்துத்துவ குறுப்பு சங்கிகள் அமைப்புகள் தொடர்ந்து போராடி வருகின்றன என்பது குறிப்பிடத்தக்கது. 3000 ஏக்கர் நிலத்தில் 2000 ஏக்கர் நிலத்தை சிதம்பரம் கோயிலில் ஆட்டை போட்டிருக்கிறார்கள். இதுபோன்று தமிழ்நாட்டில் பல கோயில்களுக்கு பல கோடிக்கணக்கான சொத்துக்கள் இருக்கின்றன. அறநிலையத்துறை கைவசம் இருந்து இப்போது அவற்றை அரசு மீட்டு கொண்டு வருகிறது. அறநிலையத்துறை கையை விட்டு இந்த கோவில்கள் சென்றால் அதன் நிலை என்னாகும் என்பதை பொதுமக்களும் கோவில்களுக்கு சென்று வணங்குவோரும் தங்கள் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த சிதம்பரம் கோயிலில் தீட்சிதர்களுடைய அட்டகாசம் நாளுக்கு நாள் பெருகிக் கொண்டேதான் இருக்கிறது. இங்குள்ள ஒரு மேடையில் அமர்ந்து கடவுளை தரிசிப்பதற்கு தீட்சிதர்கள் பணத்தை வாங்கி கொண்டு பக்தர்களை அனுப்புகிறார்கள். எல்லாரும் அங்கிருந்து தரிசிக்கலாம் என்றால் அதற்கு அவர்கள் அனுமதிப்பில்லை.
அங்கு ஏறும் பக்தர்களை மீறி ஏறுபவர்களை அடித்து தள்ளி விடுகிறார்கள். இதுபோன்று பல பக்தைகள் பெண் பக்தர்களிடம் அடாவடியாக நடந்து கொள்வதும் அவர்களுக்கு மரியாதை தராமல் கேவலமாக திட்டுவதும் நடந்து கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, அறநிலைத்துறை தொடர்பாக அறநிலைத்துறை அதிகாரியே வந்தாலும் அவர்களை மதிப்பதில்லை, கணக்குகளை காட்டுவதில்லை. அவர்கள் இஷ்டத்துக்கு தீட்சிதர்களாக செலவிட்டுக் கொள்கிறார்கள், வருமானத்தை காட்டுகிறார்கள். கணக்கு புத்தகத்தை அறநிலைத்துறையிடம் காண்பிப்பதில்லை, அரசிடம் காண்பிப்பதில்லை. ஆனால் தங்களுக்கு பணம் வேண்டுமென்றால் மட்டும் கேட்டு வாங்கிக் கொள்கிறார்கள். ஆனால் தங்களுக்கு வருகின்ற வரவு செலவு போன்றவற்றை காட்டுவதற்கு மறுக்கிறார்கள். இந்த சிதம்பரம் கோயிலை சொந்தம் கொண்டாடும், தங்களுக்கு தான் உரியது என்று சொந்தம் கொண்டாடும் தீட்சிதர்கள் இந்த கோவிலை கட்டியவர்கள் அல்ல, இந்த கோவிலுக்கு உரிமையானவர்கள் அல்ல. இருப்பினும் உச்சநீதிமன்றம் சென்று சுப்பிரமணிய சாமி போன்ற இந்துத்துவவாதிகளிடம் துணையுடன் இந்த கோவிலை தங்களுக்கு சொந்தமாக மாக்கியிருக்கிறார்கள். அனைத்து தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து கோவில்களும் இந்து அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் இருக்கும்போது சிதம்பரம் கோவில் மட்டும், சிதம்பரம் நடராஜர் கோவில் மட்டும் தீட்சிதர்கள் கட்டுப்பாட்டில் இருக்கிறது. இதற்கு இந்த தீட்சிதர்கள் தமிழர்கள் கூட கிடையாது. தமிழர்களாக இல்லாவிட்டாலும் தமிழ்நாட்டில் வசித்த பழைய ஆண்ட வம்சத்தைச் சேர்ந்த மன்னர்களுடைய வாரிசுகளும் கிடையாது. இவர்கள் அனைவரும் இமாச்சல பிரதேசத்திலிருந்து பஞ்சம் பிழைக்க தமிழ்நாட்டுக்கு வந்தவர்கள். இந்த கோவிலில் ஒட்டி கொண்டு பூஜை செய்ய உள்நுழைந்து ஒட்டகம் கூடாரத்தில் நுழைந்து அந்த கூடாரத்தையே தன்வசப்படுத்தி கொண்டது போல் அந்த கோவிலை, சிதம்பரம் கோவிலை தங்கள் வசப்படுத்தி கொண்டு ஆட்டம் நடத்தி வருகிறார்கள். இதற்கு நீதிமன்றங்களும் நீதிகளும் அவர்களுக்கு துணையாக இருக்கிறது. இந்திய அறநிலைத்துறை தனது கட்டுப்பாட்டில் இந்த கோவிலை எடுத்தால் ஒழிய சிதம்பரம் கோயிலுடைய தீட்சிதர் அட்டகாசத்துக்கு ஒரு முடிவு கட்ட முயலாது.